நாட்டமாய் இலகுவாக மூலம் பாரு நலமான வாசிக்கொண்டு ஊதி ஊதி ஊட்டமாய் சாக்கிரத்தில் நின்று நின்று உத்தமனே நந்தி கண்டால் வாதம் காணும் துட்டமாய் வெறும் பேச்சால் வார்த்தை சொன்னால் சுடுகாட்டு பிணமாக சொல்லுக்கொக்கும் பூட்டுவாய் மூலத்தின் ஒளிக்கான் மட்டும் பொற்கொடி போல் சுழுமுனையும் திறந்து போகும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. வாழ்க வளமுடன். இன்னைக்கு நாம வந்து Vasi Yoga அப்படின்ற விஷயத்த நிறைய இடத்துல நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதை பத்தி போகர் என்ன சொல்லியிருக்காரு, அவருடைய வந்து நிகண்டு 12,000 அப்படின்ற பாட்டுல எதை பத்தி பேசியிருக்காரோ அதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அவர் வந்து ஒரு பாடலே கொடுத்துருக்காரு, அதுல நிறைய வரும். ஃபர்ஸ்ட் ஒரு 4 வரியை மட்டும் இந்த வீடியோல நம்ம எடுத்து பேசிக்கலாம். Vasi Yoga அப்படின்ற ஒரு தலைப்புல நாட்டமாய் இலகுவாக மூலம் பாரு நலமான வாசிக்கொண்டு ஊதி ஊதி ஊட்டமாய் சாக்கிரத்தில் நின்று நின்று உத்தமனே நந்தி கண்டால் வாதம் காணும் துட்டமாய் வெறும் பேச்சால் வார்த்தை சொன்னால் சுடுகாட்டு பிணமாக சொல்லுக்கொக்கும் பூட்டுவாய் மூலத்தின் ஒளிக்கான் மட்டும் பொற்கொடி போல் சுழுமுனையும் திறந்து போகும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இப்ப இந்த பாடல் நமக்கு எதுக்கு அப்படின்னா, வாசி அப்படின்றதுக்கு முன்னாடி சு அப்படின்ற ஒரு வார்த்தையை மட்டும் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா சுவாசின்னு சொல்லுவாங்க. இப்ப நாம ஒவ்வொரு நாளும் இந்த சுவாசம் அப்படின்ற ஒரு விஷயத்துலதான் இந்த இயக்கங்கள் எல்லாமே இயங்கிக்கிட்டு இருக்கு. என்னைக்கு அந்த சுவாசம் இயக்கத்துக்கு வருதோ அன்னைக்கு தான் நம்மளுடைய பிறப்பு. என்னைக்கு அது இயக்கத்தை நிறுத்துதோ அப்பவே நம்மளுடைய வாழ்க்கையின் இயக்கமும் நின்று போயிருதோ. ஸோ இந்த சுவாசம் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம சுவாசிக்க கத்துக்கணும். இப்ப நாம செஞ்சுக்கிட்டு இருக்கோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. நமக்குள்ள அது வந்து தானா இயங்கிக்கிட்டு இருக்கு. எந்த ஒரு விஷயத்தையுமே நாமளா இயக்க கத்துக்கிட்டோம் அப்படின்னம்னா நம்மளுடைய நகர்வு அப்படின்றது ரொம்ப அற்புதமா ஆனந்தமா அமைதியோட இருக்கும் அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அம்மா அப்பா கையில இருந்து வாழக்கூடிய வாழ்க்கைக்கும் நாம சம்பாரிச்சு நம்மளுடைய வாழ்க்கையை நாமளே வாழக்கூடிய வாழ்க்கைக்கும் எவ்வளவு டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஒரு இடத்துல இருந்து பெறப்பட்டு நாம வாழக்கூடிய வாழ்க்கை, எல்லா விஷயத்தையும் நாமளே வாங்கி உள்ள எடுத்துக்கிட்டு மற்றவங்களுக்கு கொடுத்து சந்தோஷமா வாழக்கூடிய வாழ்க்கை, அந்த ஹெட்டா இருக்கக்கூடிய ஒரு தலைமைத்துவம் அப்படின்ற ஒரு விஷயம்லாம் கிடைச்சா எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க. இகலோக வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒன்றிலேயே தலைமைத்துவமா இருக்கக்கூடியதுல அவ்வளோ இன்பம் கிடைக்குது அப்படின்னா, நம்மளை ஆண்டுகிட்டு இருக்கக்கூடிய அகலோக உலகம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அதுல நீங்க தலைமைத்துவம் வகிக்கக்கூடிய ஒண்ணு. இந்த மனம் போன போக்குல நீங்க போறீங்களா இல்ல நீங்க போற போக்குல உங்களுக்கு மனம் உதவி செய்தா அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்க அனலைஸ் பண்ணி பாருங்க. இது உங்களுக்கு புலப்படும் போதே நீங்க எதை செய்யணும் எதுல நாட்டம் கொள்ளணும் அப்படின்ற விஷயம் உங்களுக்கே கிளியரா தெரிய வரும். இப்ப பாட்டுக்கு வந்துடலாம்.
நாட்டமாய் இலகுவாக மூலம் பாரு அப்படின்னு சொல்றாங்க. நமக்கு மூலமா இந்த மூச்சு காற்று இருக்கு அப்படின்றத நம்ம நிறைய வீடியோக்கள்ல பார்த்துருக்கோம். சோ இந்த மூலம் இந்த மூச்சு காற்றை பார்க்க சொல்றாங்க, இழுத்து விடுங்க அப்படின்ற ஒரு விஷயமா இல்லை. இங்க இருக்கக்கூடிய பயிற்சிகள் எல்லாம் எதுக்காக அப்படின்னா இருக்கக்கூடிய இயல்போட உங்களை இணைச்சுக்கிறதுக்காக கொடுக்கப்படக்கூடிய ஒண்ணுதான். மிஞ்சி மிஞ்சி போனோம்னா ஒரு 10 இல்லை 20 30ன்னு ஏதோ ஒரு பயிற்சியின் எண்ணிக்கையில நாம ஈடுபட்டிருந்தாலும் அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய இயல்புல நம்ம கவனம் செலுத்துவோம். இது வரைக்கும் நமக்குள்ள நாம கவனத்தை நிறுத்தி வச்சிருந்ததுனால இந்த ஒரு நுட்பத்தை தான் பயிற்சியின் மூலமா நமக்கு கொடுக்குறாங்க. அதை இங்க வந்து இயல்பாவே சொல்லியிருக்காரு. நாட்டமாய் விருப்பத்தோட ஏதோ ஒரு விஷயத்த அடையணுங்கிறதுக்காகவோ இல்ல ஏதோ ஒரு பரபரப்புலையோ பயத்தோட ஒரு விஷயத்த செய்யாம இயல்பா உட்காருங்க, உங்க உடம்ப கிடத்தி போடுங்க, உங்க உடம்ப கவனிக்க ஆரம்பிங்க, அதை விரும்பி செய்யுங்க. நாட்டம் அப்படிங்கிறது இஷ்டப்பட்டு அப்படின்னு சொல்லுவாங்க தமிழ்ல. சோ இஷ்டப்பட்டு உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு விஷயம் நாட்டமா இலகுவாக ரொம்ப எளிமையா இதுக்காக இதை பண்ணணும் அதை பண்ணணும் அப்படின்ற ஒரு வேகம் வெறியெல்லாம் தேவையே இல்லை. கண்ணை மூடி செவனேன்னு படுக்க போனா எப்படி போவீங்க? பொத்தடின்னு போய் உளுந்துருவீங்க, உங்க உடம்ப நீங்க போட்டுருவீங்க, அது போக்குல அதை விட்டுருவீங்க. செவனேன்னு இருப்பீங்களா? அது போல எந்த ஒரு விஷயத்திலையும் ஈடுபடுங்க. முக்கியமா இந்த பயிற்சியிலலாம் ஈடுபடும் போது என்ன பண்ணுவோம் அப்படின்னம்னா, இன்னைக்கு நான் ஏதோ ஒரு பெரிய விஷயத்த பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய இயல்புல இருந்து இன்னும் ஒரு விஷயத்துக்கு போய் அங்க வேக வேகமா ஓடுறது. ஒரு மணி நேரம் ஒதுக்கி இருக்கோம் அப்படின்னம்னா எக்ஸசைஸை குடு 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 குடுன்னு என்ன வேகம் போறோம்னு தெரியாம ஓடி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பிராணாயாமா இல்லைன்னா கிரியா அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்தோம்னா அதை நம்ம வேகமா விறு விறு விறுன்னு என்ன நடக்குதுன்னே கண்டுக்கிறது கிடையாது. அப்படியெல்லாம் இல்லாம நாட்டமா இலகுவாக ரொம்ப எளிமையா இருக்கக்கூடிய இயல்புல உன்னை இணைச்சுக்கிட்டு அதை கவனிக்க கத்துக்கோ, மூலம் பாரு, காற்றை கவனி அப்படின்றாங்க. Vasi Yoga அப்படின்ற தலைப்புல இதை கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளுடைய அந்த Vasi Yoga பத்தின ஆர்வம் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே இது ஒரு நுட்பமா இருக்கும் அப்படின்றதுக்காக நான் சொல்ல வரேன். நாட்டமா இலகுவாக மூலம் பாரு, நலமான வாசி கொண்டு ஊதி ஊதி. இதுதான் ரொம்ப முக்கியமான ஒண்ணு. ஏன்னா இன்னைக்கு பயிற்சி பண்றோம் அப்படின்னு போயிட்டு நம்ம நலமான வாசிய சுவாசிக்கிறோமான்னு கேட்டா அப்படி கிடையாது. இஷ்டத்துக்கு வேகமா இழுப்போம், இல்லாட்டினா இஷ்டத்துக்கு விடுவோம், ஏதோ ஒரு நுட்பங்களை கையாளுறோம்னு என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருப்போம். அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. நலம் அப்படின்றது என்ன? இப்போ ஒரு 10 மீட்டர் குடு குடு குடுன்னு ஓடிட்டு குடு குடுன்னு ஓடியாந்துட்டு இப்படி உட்காந்துருக்கேன் அப்படின்னா என் உடம்புல வந்து இயக்கம் நலமா இருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஏன்னா இயல்பா இருக்கக்கூடிய நிலையில இருந்து ஏதோ ஒண்ணு வித்தியாசமா நான் செஞ்சுட்டேன், அதனால படபடன்னு இதயம் துடிக்க ஆரம்பிச்சிடும், மூச்சு காத்து வந்து ஆல்பா நிலையிலிருந்து பீட்டாக்கு ஓடி போயிடும், மன அலைச்சலும் அதே மாட்டம் தான் அதோட சேர்ந்து ஓடி போயிடும். ஸோ இந்த நிலை இருக்கிறது நலமான வாசியா இருக்காது. எப்பவும் போல எதையுமே கவனிக்கக்கூடிய நிதானத்தன்மை. ஏன்னா பயம் பதட்டம் அப்படின்ற ஒண்ணு இருளுக்குள்ள உங்களை கொண்டு போய் தள்ளிரும். அருள்நிலை அடைகிறதுக்கு இந்த பயம் பதட்டத்தோட செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு உதவி பண்ணாது. ஸோ அதை தான் இங்க சொல்றாங்க. நாட்டமாய் இலகுவாக மூலம் பாரு, நலமான அப்படிங்கிறது ரொம்ப இயல்பான ஒரு ஆரோக்கியமான நிலை. அது எங்க நமக்கு கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா தூங்கும் போது கவனிச்சு பாருங்க.
நீங்க எவ்வளவு வேலை பார்த்துருந்தாலும், எவ்வளவு ஓட்டம் ஓடி இருந்தாலும், எவ்வளவு அசதியா போய் படுத்திருந்தாலும் காலையில எந்திரிக்கும் போது உங்களை ஃப்ரெஷ்ஷா ஒரு புத்துயிர் கொடுத்து எழுப்பி கொண்டு வரும். அப்ப உங்களை நலப்படுத்தக்கூடிய தன்மை அப்படின்றது இப்ப எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா தூக்கத்துல இருக்கு. அந்த தூக்கத்துல நீங்க விழிப்போட இருங்க. அதுதான் தூங்காமல் தூங்குவது சுகம் காண்பது எப்போது அப்படின்ற மாட்ட பாடல்கள்லாம் சித்தர்கள் எழுதியிருப்பாங்க. ஸோ அந்த நலமான வாசி அப்படின்றத நீங்க இயல்பா உங்க உடம்ப வந்து அது போக்குல விட்டுட்டீங்க அப்படின்னா நலமான ஒரு நிலை உங்ககிட்ட உருவாகும். இப்ப நான் பேசிக்கிட்டு இருக்கும் போது கூட நலமான வாசி இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஏன்னா என்ன பேசணும் அப்படின்றத என் மூளை யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ யோசிக்கிற விஷயத்த உடனே அதை வந்து கொட்டிக்கிட்டு இருக்கோம். கொட்டும் போது அதை கரெக்டா கொட்டுறனா அப்படின்றத பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இவ்வளோ வேலைகள்ல நலமான வாசி இருக்குமானா கண்டிப்பா இருக்காது. நலமான வாசி அப்படின்றது பேர் அமைதியில இருக்கும். அப்ப பயிற்சி அப்படிங்கிற விஷயத்துல நீங்க அமைதியோட அதுல மட்டும் உங்களை இணைச்சு வச்சிருக்கணும். நீங்க பாட்டுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது எனக்கு காலையில இத்தனை மணிக்கு இந்த வேலை இருக்கு, அந்த வேலை இருக்கு, இங்க போகணும், அங்க போகணும், இந்த வாசனை வருது, இந்த சமையல் நடக்குது அப்படின்ற இந்த இதுக்குள்ளெல்லாம் இல்லாம பேர் அமைதியில எண்ணங்களற்ற நிலையில இருக்கணும். அதுதான் நலமான வாசியா இருக்கும். நாட்டமாய் இலகுவாக மூலம் பாரு, நலமான வாசி கொண்டு சுவாசம் கொண்டு ஊதி ஊதி. இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு நுட்பம். என்னன்னா நீங்க இருக்கக்கூடிய இயல்புல நீங்க இருந்தாலும் இப்ப காத்து அப்படின்றத ஊத முடியும் உங்களால. ஒரு புல்லாங்குழல்ல வந்து ஊதுனீங்கன்னா எப்படி ஒரு இசை வெளிப்படும், அது போல இந்த மூச்சு காத்து உங்களுக்குள்ள உள்ள போய் வெளியில வந்துகிட்டு இருக்கு. அதை உணரக்கூடிய தன்மையில நீங்க இருக்கணும். ஏன்னா ஊதும் போது என்ன பண்ணுவீங்கன்னா ஒரு உணர்வை நீங்க வெளிப்படுத்துவீங்க. அந்த தன்மையில அந்த மூச்சு காத்து இருக்கணும். அது வந்து உள்ள போகும்போது உங்களுக்குள்ள ஊதப்படுது. திரும்ப உங்ககிட்ட இருந்து வெளியில வரும்போது உங்களுக்குள்ள இருந்து அது வெளியில வர்றதுனால நீங்க ஊதப்பட்டு வெளியில தள்ளப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அந்த காத்தை. சோ இந்த நிலை அப்படிங்கிறதுல ஒரு அற்புதமான ஒரு நளினம், இசை எல்லாமே வெளியில வந்துகிட்டு இருக்கு. அதை கவனிக்கிற அளவுக்கு நீங்க இருக்கணும். இப்போ புல்லாங்குழல் பாத்தீங்கன்னா அது ஊதாங்குழல்னு ஒண்ணு சொல்லுவாங்க. அடுப்பு எரியாட்டினா நம்ம ஊதி விட்டோம்னா அடுப்பு எரிஞ்சிடும். நமக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு அக்னின்னு சொல்லுவாங்க. அதை நீங்க எரிய வைக்கணும், உங்களுக்குள்ள ஒரு ஒளிச்சுடரை உருவாக்கணும் அப்படின்னம்னா இந்த காத்தை ஊத கத்துக்கணும் நீங்க. இப்போ உதாரணத்துக்கு இப்படி ஊதுனேன்னா இது வரைக்கும் இந்த காத்தை என்னால உணர முடியல. ஆனா ஊதும் போது என் கையில வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்ல என்னால ஒரு உணர்வை உணர முடியுது. அது போல இந்த மூச்சு காத்து உள்ள போகும்போது ஏகப்பட்ட இடத்துல படுது, திரும்ப வெளியில வரும்போது அது பல இடங்கள்ல பட்டு வெளியில வருது. அப்ப உங்க உடலுக்குள்ள நடக்கக்கூடிய இயக்கங்கள்ல வந்து உங்களை ஒன்றிக்க வச்சுக்கிறதுக்கும் ஒட்டி வச்சுக்கிறதுக்கும் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நலமான வாசிக்கொண்டு ஊதி ஊதி ஊட்டமாய், இது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. இதை ரொம்ப கம்மியான நேரத்துலலாம் நம்ம செய்யக்கூடாது. ஏன்னா காலம் கடந்த காலனை ஜெயிக்கக்கூடிய ஒரு நிலைக்காக கொடுக்கப்பட்ட ஒரு விஷயத்த நம்ம காலம் தாழ்த்தாம கடைபிடிச்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு 20 நிமிஷம் பண்ணிட்டு காலம் முடிஞ்சு போச்சு, ஏன்னா அந்த உறுதி கெட்டு போயிடும். ஓகே பண்ணியாச்சு இன்னைக்கு அப்படின்ற ஒரு திருப்திக்கு வெளியில வந்துருவான். அதுக்குள்ள உள்ள ஊறி போயிட்டான் அப்படின்னம்னா ஊற்றெடுக்க ஆரம்பிச்சிடும். நமக்குள்ள பல உணர்வுகள், இந்த பிரபஞ்ச ரகசியங்களே நம்ம கிட்ட வந்து ஊற்றெடுக்க ஆரம்பிச்சிடும். அப்ப அதுல உறுதியோட அதை தொட்டு அதோட பயணத்தை நிறைவுக்கு கொண்டு போற அளவுக்கு நீங்க பயணப்பட்டுக்கிட்டே இருக்கணும். ஊட்டமாய் சாக்கிரத்தில் உங்களுடைய உடல்ல, காயத்துக்குள்ள, உங்களுக்குள்ள, ஏன்னா இது ஒரு சர்க்கிள். இந்த வாழ்க்கை அப்படின்றது உங்களுக்காக கொடுக்கப்பட்ட ஒண்ணு. அதுக்குள்ள ஊட்டமாய் சாக்கிரத்தில் நின்று நின்று நிக்கிறது அப்படின்றது நிலைப்படுறது. நின்னுட்டான்டா அப்படின்னா அவன் வந்து ஒரு உச்சத்தை வந்து தொட்டுட்டான்டா அப்படின்ற மாட்டான். நீங்க போகக்கூடிய பாதையில எங்கிட்டும் டிஸ்ட்ராக்ட் ஆகாம உட்கார்ந்தீங்க அப்படின்னா அதுல பூரணத்துவம் அப்படின்ற ஒரு நிலை இருக்கு. அதை தொடுற வரைக்கும் நீங்க உங்களுடைய உறுதியை வந்து தளர்த்தாம அதுல பயணப்படுத்திக்கிட்டே இருக்கணும். வெறும் சுவாசம் தான், பட் அந்த சுவாசத்தை தொட்டோம் அப்படின்னம்னா ஒரு நாளைக்கு 21,600 மூச்சு காற்றுங்கள் அடங்கி இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த உங்களால கால்குலேஷனுக்கு கொண்டு வர முடியும். உங்க அறிவுக்கு அது உங்களுக்கு உணர்த்தப்படும். அந்த நிலையில நீங்க வந்து வெளியில புறத்துல போகாம உள்ளுக்குள்ள போகும்போது இந்த ஒட்டுமொத்த மூச்சு காற்றும் உங்க உடம்புக்குள்ள எவ்வளவு வேலைகள் செஞ்சிருக்கு, உள்ள போய் அது எத்தனை வாயுவா மாறி இருக்கு, அந்த ஒவ்வொரு வாயுவும் எவ்வளவு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்ற ஏகப்பட்ட ரகசியங்கள் உங்ககிட்ட கொடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். அந்த நிலையில அதுல உறுதியா உங்களை பயணப்படுத்திக்கிட்டே இருக்கணும். ஊட்டமாய் சாக்கிரத்தில் நின்று நின்று உத்தமனே. இப்ப நான் சொல்லும் போது இதை புரிஞ்சுக்க முடியும், பட் இதை உணர்றது அப்படிங்கிறது உத்தமனா இருக்கும் போது, அதாவது அதை மெய்யா நீங்க கையாளும் போதுதான் அது நடக்கும். உத்தமனே நந்தி கண்டால், நந்தி அப்படின்றது நன்மை தரக்கூடிய தீ, ஆன்ம ஒளின்னு சொல்லுவாங்க. சோ இதுல நீங்க உங்களை தொட்டு உள்ளுக்குள்ள போக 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 போக, ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை அப்படின்றத எடுத்துக்கிட்டீங்கன்னா மூலாதாரத்தோட ஒட்டி போய் இந்த புலனின்பங்கள் அப்படின்ற இந்த உடல் இன்பங்களோட தொட்டு இருக்கும். ஆனா இதுல ஹையர் கான்சியஸ் நீங்க மூச்சுக்கு அப்படின்னு வரும்போதே நிலத்துல இருந்து நீரை தாண்டி நெருப்பை தாண்டி காற்றுக்கு வந்துட்டீங்க. பரிணாமம் அப்படின்றதுல ஆகாய தத்துவத்துல இருந்து காற்றுக்கு வந்து காற்றின் தன்மையில தான் உள்ளுக்குள்ள ஒரு காற்றுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நைட்ரஜன் இருக்கு, ஆக்சிஜன் இருக்கு, ஸோ குளிரும் இருக்கு, நெருப்பும் இருக்கு. இது ரெண்டோட இணைப்புனால வேதியியல் நிகழ்வுகள் நடந்து இங்க நிலம் உருவாயிருக்கு. இந்த நிலத்தின் சம்பந்தமா இந்த உடல் உங்களுக்கு உருவாயிருக்கு. இந்த உடலை தொட்டு வெளிப்புறமா புலன்கள் வழியில போய்கிட்டு இருக்கோம். பட் இது எல்லாமே உங்களுக்கு உதவிக்காக கொடுக்கக்கூடியது, உன்னத நிலையை அடையிறதுக்காக கொடுக்கப்பட்டது. அதை உள்முகமா திருப்பி ரிட்டர்ன் போகும்போது காற்றுக்கு வந்து நிக்கிறீங்க. சுவாசம் வாசி அப்படின்ற ஒரு விஷயத்தை கையாளும் போது அந்த நிலையில இருந்து அதுக்கு அடுத்த நிலையான ஆகாய நிலை, எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு பெருநிலையோட இணையறதுக்கான ஒரு வழியில இருக்கும்போது ஊட்டமாய் சாக்கிரத்தில் நின்று நின்று உத்தமனே நந்தி கண்டால், அந்த நந்தி நன்மை தரக்கூடிய ஆன்ம ஒளி உங்களுக்குள்ள சுடர்விட ஆரம்பிச்சிரும். அறிவா இருக்கக்கூடிய ஆராயக்கூடிய தன்மையில இருக்கக்கூடிய அந்த சிற்றறிவு பேரறிவா ஞான நிலையை தொடும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இதுக்குள்ள உத்தமனே நந்தி கண்டால். உண்மையா நீங்க இதுல பயணப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, உங்களை நீங்க இந்த மூச்சு காத்தோட இணைச்சு உணர்ந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா இதை தாண்டி இந்த மூச்சு காற்றுக்கு எது சக்தி கொடுக்குது, இது எதுல இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்ற ஆகாச தத்துவத்துக்கு போயிருவீங்க.
பிரபஞ்சத்தோட இணைஞ்சிருவீங்க. அதுல அறிவா இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்கக்கூடிய அமைதியின் ஞான நிலை அப்படின்றது புலப்பட ஆரம்பிச்சிரும். அதை நீங்க பார்த்துட்டீங்க, அதை உணர்ந்துட்டீங்க, அதுகிட்ட இருந்து உங்களுக்கான சோர்ஸ் எல்லாமே கிடைச்சிக்கிட்டு இருக்கிறது உங்களுக்கு தெரிய வந்துருச்சு அப்படின்னா உத்தமனே நந்தி கண்டால் வாதம் காணும். வாதம் அப்படின்றத இலக்கண குறிப்புல நீங்க எடுத்துக்கிட்டீங்க, மருத்துவ இலக்கண குறிப்புல நான் சொல்றேன். உங்களுடைய எலும்போட அந்த மூலாதாரத்துல வரக்கூடிய அந்த முதுகெலும்பு இருக்கு பாருங்க, அதுல வரக்கூடிய ஒரு விதமான நோய். இங்க இருக்கக்கூடிய காற்றை தொட்டு தான் எல்லா அசைவுகளும் இங்க நிகழ்ந்துகிட்டு இருக்கு அப்படின்றது நமக்கு தெரிய வந்துருச்சு. அந்த காற்றை தொட்டு இருக்கக்கூடிய எல்லா இயக்கங்களையும் இயக்க முடியும். உத்தமனே நந்தி கண்டால் வாதம் காணும் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கை நிலை எந்த நிலையில இருந்தாலும் வாதம் அப்படின்றத தொட்டு தான். இப்ப மருத்துவ ரீதியா நீங்க பாத்தீங்க ஆயுர்வேதத்துல அப்படின்னா வாதம் பித்தம் கபம்னு சொல்லுவாங்க. எல்லாத்துக்கும் மூலகாரமா வாதம் தான் முன்னாடி நிற்கும். இந்த வாதம் அப்படின்ற ஒண்ணுல ஏற்படக்கூடிய பிரச்சனை தான் இங்க பித்தமாவும் கபமாவும் மாறும். சோ இந்த வாதம் அப்படின்றத நீங்க சரி செஞ்சுட்டீங்க அப்படின்னா இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் உங்களால சரி செஞ்சுக்க முடியும். இன்னைக்கு மனிதனுக்கு முக்கிய தேவையா ஒரு மிகப்பெரிய செல்வமா இருக்கிறது எதுன்னு கேட்டீங்கன்னா அது ஆரோக்கியம் தான். அந்த ஆரோக்கியம் அப்படின்றது இருந்ததுன்னா நீங்க ஆனந்தமா இருக்க முடியும். சொத்து பத்து சொந்த பந்தங்கள் எல்லாம் கோடி கணக்குல உங்ககிட்ட இருந்தாலும் ஆரோக்கியம் அப்படின்றது இல்லை அப்படின்னா எல்லாம் இருந்து வேஸ்ட் தான், உங்களால எதுவுமே செய்ய முடியாது. ஸோ இந்த ஆரோக்கியத்தை உங்ககிட்ட நிலைப்படுத்திக்கக்கூடிய, இந்த காத்தை கையாளக்கூடிய தன்மை, அதை தொட்டு இருக்கக்கூடிய இயக்கங்கள் எல்லாத்துலையும் இன்பமா வாழக்கூடிய தன்மை அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைச்சிரும். அப்படின்றதான் உத்தமனே நந்தி கண்டால் வாதம் காணும் துட்டமாய் வெறும் பேச்சால் வார்த்தை சொன்னால். இதை உணர்ந்துட்டாலும் ஒவ்வொரு நாளும் நாம அதுல ஊறி பயணப்பட்டுக்கிட்டே இருக்கணும். பேசிட்டு ஓகே இதுல இருந்து திருப்தி கிடைச்சிருச்சு, அடுத்து என்ன இருக்கு அப்படின்னு ஆராய ஆரம்பிச்சிருவோம், அடுத்தடுத்து ஓட ஆரம்பிச்சிருவோம். கிடைச்ச ஒண்ணுல பயணப்படுறோமோ இல்லையோ, கிடைச்ச ஒன்ன ஒரு நாள் ரெண்டு நாள் தொட்டு ருசிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை விட்டுவிட்டு இன்னொன்னு ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு ஓட ஆரம்பிச்சிருவோம். அப்படி பேச்சுனால உள்ள உணர்ந்த ஒரு விஷயத்த ஒரு செயலுக்கு கொண்டு போகாம துட்டமா வெறும் பேச்சை சொல்லிக்கிட்டே திரிஞ்சேன் அப்படின்னா சுடுகாட்டு பிணமாக சொல்லுக்கும். இவ்வளவு விஷயம் உங்ககிட்ட இறைவனால கொடுக்கப்பட்டிருக்கு. அதை உணர்ந்து ஒரு உத்தம நிலையை உன்னத நிலையை அடையிறதுக்கான வாழ்க்கையை நீங்க வாழாம வெறுமனே பேசிட்டு, ஏன்னா பேசும்போது ஒரு திருப்தி கிடைக்கும், நம்மளை பெரிய ஆளா காமிச்சுக்குவோம். இந்த அகங்காரம் அப்படின்றதுக்கு ஆகாரம் கிடைக்க ஆரம்பிச்சிடும், அது அபரிவிதமா அளப்பறிக்க ஆரம்பிச்சிடும், வளர ஆரம்பிச்சிடும். அதுக்கு இடம் கொடுக்காம நீங்க பயணத்துல தொடர்ந்துகிட்டே இருக்கணும். துட்டமாய் வெறும் பேச்சால் வார்த்தை சொன்னால் எவ்வளவோ பேசினாப்பா எவ்வளவோ சொன்னாப்பா, ஆனா கடைசியில இவன் எதையும் செய்யல போல இருக்குது. அமைதி அப்படின்ற ஒன்னோட இங்க வந்து அமைதியை வந்து மறைமுகமா உங்ககிட்ட கொடுத்துருக்காங்க. இது எல்லாம் உங்களுக்கு கிடைச்சிருந்தாலும் இது எல்லாத்தையும் மௌன நிலையில இருந்து நீங்க பயன்படுத்த கத்துக்கணும், மௌன நிலைக்கு கொண்டு போயிடணும். அது இல்லாம நீங்க ஒப்பிக்க ஆரம்பிச்சிட்டீங்க, ஓத ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா துட்டமாய் வெறும் பேச்சால் வார்த்தை சொன்னால் சுடுகாட்டு பிணமாக சொல்லுக்கும். கடைசியில இவனா அப்படிதான்டா போனா எல்லாரும் மாட்டோம் அப்படின்ற மாட்டம் ஆயிடும் அப்படின்றத சொல்றாங்க. துட்டமாய் வெறும் பேச்சால் வார்த்தை சொன்னால் சுடுகாட்டு பிணமாக சொல்லுக்கும் பூட்டுவாய் மௌனம் அப்படின்றத சொல்றாங்க. வாய்க்கு பூட்டு போடு, பூட்டுவாய் மூலத்தின் ஒளிக்கான் மட்டும் ஆதி நிலையான அருட்பெரும் ஜோதி நிலை அப்படின்ற ஒரு விஷயம், அந்த ஒரு தன்மை உங்ககிட்ட வர வரைக்கும், உங்களோட பேசுற வரைக்கும், அதோட நீங்க ஒன்னாகிற வரைக்கும் பூட்டுவாய் மூலத்தின் ஒளிக்கான் மட்டும். ஒளி அப்படிங்கிறது என்ன? கேட்கறதையும் சொல்லலாம், பார்க்கறதையும் சொல்லலாம். ஸோ அந்த ஒரு ஒளித்தன்மை, நிறைவான நிலை அப்படின்ற ஒரு விஷயம், வெளிச்சம்னு சொல்லுவாங்க. எல்லாத்தையும் உங்களுக்கு தெரியப்படுத்தக்கூடிய தன்மை. கேள்வி அப்படின்றது உங்ககிட்ட இருக்காது, தேடல் அப்படின்றது இருக்காது. ஏன்னா எல்லாமே தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நிறைவான ஒரு தன்மையில நிறைஞ்சு இருக்கக்கூடிய பேர அமைதியான நிலை அப்படிங்கிறத தான் இங்க சொல்றாங்க. பூட்டுவாய் மூலத்தின் ஒளிக்கான் மட்டும் பொற்கொடி போல் சுழுமுனையும் திறந்து போகும். இப்ப சுழுமுனை நாடி அப்படின்னு நம்ம ஈஸியா சொல்லிடுறோம். பட் அந்த சுழுமுனை எதோட கனெக்ட் ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப இந்த உடம்புல இடக்கலை பிங்கலை அம்மா அப்பா அப்படின்ற ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த உடம்பை கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு உடம்பும் சேர்ந்து ஒரு மனிதனா இங்க உருண்டு ஓடிக்கிட்டு இருக்கு. அது ஆணாவும் இருக்கலாம், பெண்ணாவும் இருக்கலாம். ஆணா இருக்கக்கூடியவன் தனக்குள்ள இருக்கக்கூடிய பெண்ணை உணரணும், பெண்ணா இருக்கிறவங்க தனக்குள்ள இருக்கக்கூடிய ஆணை உணரணும். இதுதான் யோக தத்துவம். இது இணையும் போது சுழுமுனை நாடி அப்படின்றது ஓப்பன் ஆகும் அப்படின்றது சித்த விஷயத்துல சொல்லக்கூடிய ஒண்ணு. இந்த சுழுமுனை நாடி அப்படின்றது பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆயிருக்கு. பிரபஞ்சம் அப்படின்றது இருக்கக்கூடிய எல்லாத்தோட கனெக்ட் ஆயிருக்கு. அப்ப ஒரு நிலையான ஒத்த தன்மையை உணரக்கூடிய தன்மையை அங்க உங்ககிட்ட ஒளிர்விட ஆரம்பிச்சிரும் அப்படின்றதான் அற்புதமா அவங்க சொல்லியிருக்காங்க. இப்பவே உங்க சுழுமுனை அப்படின்றது நடுவுல மட்டும்தான் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. ஒவ்வொரு அணுக்களுக்குள்ளையும் சுடுமுனையோட இணைப்பு, ஒரு அணுக்கும் இன்னொரு அணுக்கும் இடையில ஒரு கேப் இருக்கு அப்படின்னா அது எல்லாத்தையும் தூக்கி பிடிச்சு தாங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பெருவெளி இருக்கு பாருங்க, அதோட கனெக்ட் ஆகிருக்கக்கூடியதான் இங்க நம்ம ஒண்ணுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒண்ணு ஒட்டுமொத்த விஷயத்தையோடையும் கனெக்ட் ஆகி ஒன்னா இருக்கக்கூடிய தன்மை அப்படின்றது அற்புதமா புலப்படக்கூடிய நிலை அப்படின்றதான் இங்க சொல்லி அவங்க வந்து இந்த 4 வரியோட முடிக்கிறாங்க. இதுக்கப்புறமும் பல விஷயங்கள் வந்து அற்புதமா வெளிப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. இதை பத்தி நான் பேசிக்கிட்டே இருந்தேன்னா எவ்வளவு நேரம் நீடிக்குது அப்படின்றது சொல்ல முடியாத ஒரு விஷயம். அவ்வளவு தூரத்துக்கு பேசிக்கிட்டே இருக்கலாம். ஸோ இந்த தகவல் எதுக்காக நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா, சித்தர்கள் அப்படின்றவங்க, மகரிஷிகள், மகான்கள், இவங்க எல்லா பேருமே மகத்துவமான ஒரு உன்னதமான நிலையை தொட்டவங்க. அதை நாம அப்படியே முழுசா நம்பி அவங்க என்ன வாழ்க்கையை கொடுக்குறாங்களோ, என்ன நுட்பங்களை கொடுக்குறாங்களோ அதை தொட்டோம்னா அவங்க தொட்ட இடத்த நாமளும் தொட முடியும். ஸோ இவ்வளவு விஷயம் வந்து யாரோ கத்துக் கொடுக்குறாங்கன்னு இல்லை, உங்களுக்குள்ள உதிக்க ஆரம்பிச்சிரும், உங்களுக்குள்ள அவங்க வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. உங்களுக்குள்ளேயே நீங்க அறிந்து ஆராயக்கூடிய தன்மை உருவாகும் போது அதை உணரக்கூடிய தன்மையும் உங்ககிட்ட வந்து ஊற்றெடுக்க ஆரம்பிச்சிரும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லி இந்த வீடியோவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இதே போல இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குரு வாழ்க.